அவர் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருந்த வணிகர். கட்சி வெற்றி பெற்ற உடனே கவர்னர் அவரை அழைத்து, நீங்கள் மந்திரி சபை அமைக்க வேண்டும். மக்களாட்சி ரெண்டு விதமாக பிரிப்பார். Democracy, full democracy, flawed democracy, FLAWED. Flawed டெமாக்ரஸினா தமிழ்ல அரைகுறை மக்களாட்சின்னு சொல்லலாம், அல்லது குறையுள்ள வருகிறது. அதனால இந்த முதலமைச்சர் வேலையை என்னால் பார்க்க முடியாது என்று சொல்லி அவருடைய வகுப்பு தோழர் லண்டனிலே தென்னிந்திய நல உரிமை சங்கம் அவர்கள் நடத்திய செய்தித்தாள் பெயர் தான் ஜஸ்டிஸ், நீதி. அந்த ஜஸ்டிஸ் அவ்வளவு புகழ் பெற்று அந்த கட்சியின் பெயரே ஜஸ்டிஸ் கட்சியாக இருந்தது. அந்த அளவுக்கு தன்னுடைய தொழிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நினைவை பாராட்டக்கூடிய கட்டுரைகளை தலைவர் பாலமுருகன் அவர்களே, இன்றைக்கு வணிகர் சங்கம் விருது பெறுகின்ற தலைவர் திரு கே. லட்சுமணன் அவர்களே, என்னுடைய பெயர்களிலும் உரையாற்றுவதற்கு நான்
திரு முருகன் அவர்கள் மேடைக்கு.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் வருகின்ற 41வது மாநில மாநாடு மதுரையில் வணிகர் விடுதலை முழக்க மாநாடோடு பேரிலே தலைப்பிலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக வணிகர்கள் கடுமையாக அச்சுறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் இன்று வணிக வரித்துறை மூலமாக ஜிஎஸ்டியிலே பல்வேறு குளறுபடிகளை சந்தித்து அவ்வப்போது அவதார தொகை என்பது தன்னுடைய தகுதியை மீறி பணம் கட்டக்கூடிய நிலைக்கு வியாபாரிகள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற்றிட வேண்டும், இந்த ஒருமுனை வரியாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை நேரடியாக சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறோம். ஏன்னா வணிக வரித்துறை மூலமாக குறிப்பாக தென்னகத்திலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது ஒரு மாத காலம் அந்த கணக்கை காட்டுவதற்கு அவகாசம் கேட்டு மாநில நிதியமைச்சர் சந்தித்த பொழுது அதை மத்தியிலே நாங்கள் கேட்டுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதற்கு கூட 7 நாட்கள் தான் கொடுத்தார்கள். ஆகவே இது போன்ற நிலைகளில் அரசு வருங்காலத்தில் பேரிடர் பிரச்சனைகளிலே தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை மாநில அரசுக்காவது அதிகாரத்தை வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதே போன்று இன்று அரசு துறை அதிகாரியுடைய லைசன்ஸ் முறை, கட்டிட உரிமையாளர்கள் வரி கட்டி அந்த லைசன்ஸை அந்த ரசீதை கொடுத்தால்தான் லைசன்ஸ் தருவோம் என்ற தீர்வை அரசு துறை அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை உடனடியாக மாற்றிட வேண்டும் என்பதை மாண்புமிகு துறையினுடைய அமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அதிகாரிகள் கூட அவர் சொல்லியும் பல மாவட்டங்களிலே அரசு துறை அதிகாரிகள் அந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு மறுத்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அது மறுசீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஆகவேதான் தமிழகம் முழுவதும் லட்சம் லட்சம் வணிகர்களை திரட்டி, குறிப்பாக வேலூர் மண்டலத்தின் சார்பாக 25,000 வணிகர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாக தேர்தல் ஏப்ரல் 19 நடைபெற இருக்கிறது. தேர்தல் முடிந்தவுடன் மே 5 மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. ஜூன் 4 தேர்தல் யார் வெற்றி பெற்றார் என்று அறிவிப்பு வர இருக்கிறது. இடைப்பட்டதிலே மாநாடு. இந்த மாநாடு பல லட்சம் வணிகர்களை திரட்டி அந்த மாநாட்டுடைய வெற்றி மகாந்திரமாக வரும் அரசு எங்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரசு அமைய வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று தேர்தல் தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியை சந்தித்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நேற்று ஒரு கோரிக்கை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக 50,000 ரூபாய் மட்டும்தான் பணம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை மாற்றம் செய்து குறைந்தபட்சம் 2 லட்சம் ரூபாய் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை தரப்பட வேண்டும். ஆனால் அரசு துறை அதிகாரிகள் நேற்று வாகன சோதனையில் ஈடுபட்டு விட்டார்கள். அதை செய்கின்ற அரசு துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் அதே போன்று வாக்காளர்களின் பணம் கொடுப்பதையும் அந்த வகையில் ஆழமாக பணியாற்றி தடுத்து நிறுத்திட வேண்டும். 100% மக்கள் வாக்களிப்பதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு அதிவிரைவில் சென்னை திருவல்லிக்கேணியிலே ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி நடத்த இருக்கிறோம். 100க்கு 100% வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போன்று வணிகர்கள் ஓட்டை விற்பதில்லை என்ற வாசகத்தையும் வெளியிட இருக்கிறோம். இதை மக்கள் புரிந்து கொண்டு நாளை ஜனநாயகம் வளர்வதற்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அதே வேளையிலே தன்னுடைய வாக்கை விலைக்கு விற்பனை செய்யக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறோம்.
சார், வேலூர் மாநகராட்சியில் டேக்ஸ் வந்து பல.
அதிகமான ஏற்றம் பல்வேறு மாவட்டங்களில் வேறுபடுகிறது. இதை சீரமைத்து மறு சீராய்வு செய்து முறையாக இன்று 3 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு 5% வரி உயர்த்துறோம் என்று சொன்னால் பரவாயில்லை. ஒட்டுமொத்தமாக ஏற்றுகின்ற பொழுது ஒரு பெரிய பிரச்சனையை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களாம் பார்த்திருப்பீங்க, நிறைய திருமண மண்டபங்கள்லாம் மூடிட்டு வேற தொழிலுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அந்த வரி கட்ட முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவான பார்வைக்கு எடுத்து சென்று அவர் மறு ஆய்வு செய்து சீரமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
சார், பன்னாட்டு நிறுவனங்கள் கடுமையா எதிர்ப்புன்னு சொன்னீங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பன்னாட்டு நிறுவனங்கள் அதிகம்.
கட்டாயமாக அதாவது
அதை முதல்வரே கொண்டு வராரு. நீங்க இது வரைக்கும் ஏதாவது
பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்க்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க டி மார்டின், இது மும்பை இந்திய நாட்டை சேர்ந்தது. இதே போன்று லூல்மான் கேரளாவை சார்ந்தது. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொல்லி இருக்கிறோம், இதே தொழிலை கேரளாவில் நாங்கள் ஆரம்பிக்க முடியாது. கேரளா மாநில அரசு எங்களுக்கு அந்த வழிவகை செய்ய மறுக்கிறது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து கால் ஊன்றி வணிகத்தை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இது நாளை வருங்காலத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற வணிகர்கள், லட்சக்கணக்கான வணிகர்கள் வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
இதே கோரிக்கை அகில இந்திய அளவில் எடுத்து போவீங்க.
அதை ஆன்லைன் ட்ரேடிங் மூலமாக கார்பரேட் செய்கின்ற வணிகத்தை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் ஒரு வார காலம் நீங்க பார்த்திருப்பீங்க, டெல்லியில நாங்கள் சந்தித்து முறையிட்ட பிறகு ஒரு வார காலம் நிறுத்தி வச்சாங்க. ஆனா ஒரு வார காலத்துக்கு பிறகு மீண்டும் அனுமதிச்சுட்டாங்க. இந்த கார்பரேட் கம்பெனிகள் அங்கு மத்திய அரசு இடத்துல எந்த முறையில் இருக்கிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
மதுரை மாநாட்டில் அகில இந்திய அளவில் வியாபாரிகள்
அகில தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வணிகர்களும் அங்கு பங்கேற்கிறார்கள்.
தமிழ்நாட்டுல பெயர் பலகை தமிழ்ல இன்னும் வைக்கவே இல்லையா சார்? வணிகர்கள் பாதி பேர் கூட செய்ய மாட்டாங்க.
இல்ல, அதாவது நீங்க ஒரு முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, கார்பரேட் கம்பெனிகள் நீங்க உள்நாட்டு வணிகர்கள் முழுமையாக வியாபாரம் செய்கின்ற பொழுது பெயர் பலகை தமிழாக்கத்தில் இருந்துச்சு, அதுல விலாசமும் இருக்கும். ஆனா கார்பரேட் கம்பெனிகள் என்று நுழைந்ததோ அப்பதான் ஆங்கிலத்துல பெருசா வைக்க தொடங்கினாங்க. இதை மாற்றுவதற்கு மரியாதைக்குரிய துறையினுடைய அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் தலைமையிலே நாங்கள் சென்னையிலும் ஈரோட்டிலும் பல்வேறு மாவட்டங்களிலே தொடங்கி இருக்கிறோம். அந்த பணி மாநாட்டுக்கு பிறகு சூடுபிடித்து தமிழகம் முழுவதும் தமிழ் பெயர் பலகை இருக்கும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு செல்லும்.
கட்டாயமாக வணிகர்கள் பாதிக்கப்படுவதை, தாக்கப்படுவதை, ஏன் நீங்க கூடுவாஞ்சேரியில ஒரு மருந்து வணிகர் இந்த மாமூல் கொடுக்கவில்லை என்பதற்காக வெட்டி சாய்க்கப்பட்டதை நாங்கள் மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்தி காமித்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். இதைதான் இந்த மே 5 மாநில மாநாட்டிலே பிரகடன தீர்மானத்திலே வணிகர்களுக்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் கோரிக்கையை தமிழ்நாடு வணிகத்துறை பேரவை வலியுறுத்தியிருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு சார் ஆதரவு?
நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறார். யார் யார் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து எதை எதை எங்களுக்கு செய்து தருவோம் என்று எழுத்துப்பூர்வமாக எந்த அரசியலை தருகிறார்களோ அதற்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய முதன்மையான கோரிக்கைகள் அப்படி என்ன சார்?
அதாவது முதல்ல ஜிஎஸ்டி தாங்க. இப்ப ஜிஎஸ்டில பாத்தீங்கன்னா பல்வேறு குளறுபடிகள், இன்புட் அவுட்புட்னு ஒண்ணு வச்சிருக்கோம். இதை தாண்டி நாங்க பொருள் வாங்குகின்றவர்கிட்ட அவர்கிட்ட நாங்க ஜிஎஸ்டியை அவர் கெட்டிட்டாராலே நாங்க கண்காணிக்கிறோம். இப்ப எங்க வணிகத்தை பார்ப்பதற்கு எங்கிட்ட ஆள் கிடைப்பது மிக அரிது. நீங்களாம் கடைகளில் பார்த்திருப்பீங்க, முன்னாடி வேலைக்கு ஆள் வேண்டாம்ங்கிற போர்டு கடந்த காலங்களில் இருந்தது. இப்ப எல்லா கடைகளிலுமே வேலைக்கு ஆள் வேண்டும் என்று சொல்றோம், வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் இதை விட்டு விட்டு ஒரு ஜிஎஸ்டி அவர் பணம் கட்டிட்டாரா, இவர் இன்புட் எடுத்தாச்சா, இவர் அவுட்புட் எடுத்தாச்சான்னு பார்ப்பதற்கு எங்களால் இயலாத காரியமா இருக்கிறது. நாங்க எல்லாம் சொல்றோம், எல்லா பொருளுக்கும் வரி போடு, வரி விலக்கே வேண்டாங்க. ஆனால் எல்லா பொருளுக்கும் வரி போடு, ஆனால் வரி எளிமையாக இருக்கப்பட வேண்டும். 18, 28, 12 என்று இருந்தால் வரி ஏய்ப்பு கட்டாயமாக இருக்கும். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வரி விலக்கு வேண்டும், வரி குறைப்பு வேண்டும். அதை ஒருமுனை வரியாக அரசு அனுமதிக்க வேண்டும் என்பதை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் தரப்பட வேண்டும். தமிழ் நாடு முழுவதும் உள்ள மாநில அரசுகளும் வலியுறுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அந்த கோரிக்கையை வலியுறுத்தி டெல்லியிலே புதிய அரசு அமைந்த பிறகு கோரிக்கை மனு தர இருக்கிறது. தவறுகின்ற பட்சத்தில் மாபெரும் பேரணியை அங்கு நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக சார்ந்துதான் அந்த வணிகர் சங்கம் வந்து அமைப்பு இருக்கிறதா ஒரு
எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்.
அதாவது எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவங்களை சந்திச்சோம், பல்வேறு கோரிக்கைகளில் அவர்களை சந்திச்சிருக்கோம், அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அப்ப நாங்க அந்த அரசு சார்ந்தவர்கள் அல்ல. தளபதியான மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகின்ற போது அவங்களை சந்திக்கிறோம். அதனால அவங்க நாங்க திமுக அரசு என்று சொல்ல முடியாது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஜாதி, மதம், அரசியல், மொழிக்கு அப்பாற்பட்டவர்கள். யார் முதலமைச்சரானாலும் அவர்கள் சந்திப்போம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போது அதிகமாக சந்தித்திருப்போம். கடந்த முதலமைச்சர் செல்வி அம்மையார் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது சந்திக்கிற வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் இந்த குற்றங்களை சொல்லுவாங்களே தவிர தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பொறுத்தவரையில.
யார் ஆட்சியிலே இருந்தாலும் அவர்களை சார்ந்திருப்போம். அப்பதான் வியாபாரிகளுக்கு நன்மை செய்து கொடுக்க முடியும். அதே போன்று வணிக நல வாரியம் 10 ஆண்டுகளாக முடக்கப்பட்ட வணிக நல வாரியத்தை தூசி தட்டி எழுப்பி இப்பொழுது ஒரு குடும்ப நல உதவியாக 1 லட்சம் ரூபாய் இருந்த தொகை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 லட்சமாக உயர்த்தி இருக்கிறாங்க. அதே போன்று ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் முறையை அதிவிரைவில் மாற்றம் ஏற்படுத்தி 3 ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் தர்றாங்க. இதை நாங்கள் பாராட்டுறோம். அதே போன்று மத்திய அரசு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒரு முறை வரி என்று சொன்னால் டெல்லி வரை சென்று அவர்களை பாராட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வணிகர்களுக்கு ஒரு அரசு நன்மை செய்ய வேண்டும், வணிகர்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய வேண்டும். இதற்கு யார் ஆதரவு அளித்தாலும் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.